என் பொண்ணு செஞ்ச தவற உலகத்தில் எந்த பொண்ணும் தயவு செய்து செஞ்சிடக்கூடாது. வாழ்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது. அப்பா அம்மா வந்து உங்களை இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தேழு வயசை காப்பாற்றினவங்க சாக வரைக்கும் காப்பாற்றாம விட மாட்டாங்க. அதனால் மாற்று வாழ்க்கை அமைக்கிற அமைக்கலைங்கிறது அவங்கவுங்க மனநிலை பொறுத்து. என் பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்லி அவ இறந்துட்டா, அதில் எனக்கு பெருமையாக தான் இருக்குது பொண்ணை இழந்தா கூட. அதே மாதிரி எல்லா பொண்ணும் இருக்கும்னு நான் நினைக்கல. ஆனால் வாழ்கிறதுக்கு வழி இருக்குது, வாழலாம். அது இறந்து தான் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றித்தான் இந்த உலகத்தை விட்டு போகணுங்கிறது முடிவு எடுக்கிறது தவறான முடிவு. அதுக்கு தயவு செய்து யாரும் அந்த மாதிரி ஒரு தவறான முடிவு எடுத்துடாதீங்க. அப்பா அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக பேசுங்க. அப்படி அப்பா அம்மா ஒத்துழைக்கலைனாலும் புருஷன் வீட்டில் வேணான்னு சொல்லி போட்டு நீங்கள் வந்து வீட்டிலேயே இருங்க, அது கூட தப்பு இல்லை. அப்பா அம்மாவோட சண்டை பிடிச்சிட்டு கூட இருங்க. கண்டு தயவு செய்து வந்து உயிரை மாச்சிக்காதீங்க. இது வந்து நான் உலகம் முழுக்க இருக்கிற என்னுடைய சகோதரிகளை நினச்சி, என்னுடைய குழந்தைய நினச்சி நான் இந்த வந்து என்னுடைய கருத்தை என்ன மனசில்.